அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to AJ's channel. இன்றைக்கி நம்ம சேனலில் காரசாரமான மீன் குழம்பு, மீன் வறுவல் ப்ளஸ் இறால் தொக்கு தான் பார்க்க போகிறோம். நல்ல மழை, இங்கே இப்போ டெல்டா மாவட்டமாக இருக்கட்டும், புயல் வேறு மயம் கொண்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்களா, ஸோ ஒரே மழை. இது வந்து போன வாரம் எடுத்த வீடியோ தான் நான் இன்றைக்கி ஷேர் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலி நான் வந்து ஒர்க்கிங், ஸோ ஒர்க்குக்கு கிளம்பியாச்சு. அப்போ திடீர்னு லீவுன்னு சொன்னதுனால ஓகே மீன் வாங்கிடலாம் இன்றைக்கின்னு சொல்லிட்டு மழையில் நனைஞ்சிட்டு போய் மீன் வாங்கிட்டு வந்துட்டோம். ஏன் அந்த மாதிரி மழையில் நனைஞ்சிட்டு போய் மீன் வாங்கி சாப்பிட்ணுமா அப்படின்னு நினைக்கலாம். ஏன் அப்படின்னாக்கா நான் மீன் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 1 மந்த்துக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால இன்றைக்கி எப்படியாவது இந்த லீவில் நம்ம மீன் வாங்கி சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு மழையோட மழையாக நனைஞ்சிட்டு போய் மீன் இறால்லாம் வாங்கிட்டு வந்து க்ளீன் பண்ணியாச்சு. 2 பேர் தான் இருக்கோம், அதனால ஒரே ஒரு மீன் தான். அதேமோ எப்படி ஒரு ஹாஃப் கேஜிக்கு இருந்துச்சு ஒரு மீன். ஹாஃப் கேஜி இறால் வாங்கிட்டு வந்துட்டு அதிலேயே வந்து 3 பீஸ் போட்டு ஆனம், அதாவது குழம்புன்னு சொல்லுவோம் இல்லையா, அது செஞ்சுருக்கேன். நல்லா காரசாரமாக புளிப்பாக கொஞ்சம் இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் என்னோடய ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும். அதனால கொஞ்சம் தண்ணி குழம்பா வச்சுட்டு அதுலேயே வந்து 3 துண்டு மீன் போட்டு மீன் குழம்பு வச்சுட்டேன். பாக்கி இருக்கிற மீனை வந்து வறுவலுக்காக மசாலா போட்டு நல்லா பரட்டி வச்சுருக்கேன். அது கூடவே அந்த 1/2 கிலோ இறால்லையுமே கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் தான் செஞ்சுருக்கேன். மழை வந்து நான் எப்படியும் மீன் வாங்க போனதுலேருந்து வந்து அதை க்ளீன் பண்ணி அதை சமைச்சு முடிக்கிற வரைக்கும் மழை அன்றைக்கி ஃபுல்லாக பேஞ்சிட்டே தான் இருந்துச்சு. இப்போ வந்து நம்ம இறால் தொக்கு செய்கிறதுக்காக நான் வந்து மசாலா வந்து வறுத்து அரைச்சி செஞ்சேன். அதில் வந்து மிளகாய், மிளகு, அதுக்கப்புறம் சீரகம், சோம்பு, கடுகு, வெந்தயம், அது கூடவே கொஞ்சமாக புளி ஊற வச்சுக்கிட்டேன். ஒரு 5 துண்டு 5 பல் பூண்டு வச்சுக்கிட்டேன். இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்சியில் அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து இறாலுக்கு வந்து நான் கொஞ்சமாக கீ ப்ளஸ் ஆயில் சேர்த்து ரோஸ்ட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து இறால் வந்து நான் வந்து மேரினேட் பண்ணி வச்சுட்டேன். பொதுவாகவே சீ ஃபுட்க்கு வந்து கர்ட்லாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்றைக்கி நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இந்த இறால் வந்து ஃபஸ்ட்டு நான் மேரினேட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன் இல்லையா, இதில் வந்து மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக கர்ட், இது மட்டும் தான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா அந்த நெய்யிலேயே நம்ம நல்லா ரோஸ்ட் பண்ணோம் அப்படின்னாக்கா ஒரு முக்கால்வாசி நமக்கு வெந்து வந்துடும். அந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, வறுத்து அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டு நம்ம புளிலாம் சேர்த்ததுனால நல்லா நமக்கு ஒரு பேஸ்ட் கன்சிஸ்டன்சியில் தான் கிடச்சிருக்கு. ஸோ அதை வந்து நம்ம இந்த இறால் கூட சேர்த்துக்கலாம். நான் எப்படியும் அதில் வந்து எனக்கு ஒரு 4 to 5 spoons கிடச்சிச்சு. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் மாதிரி இதில் சேர்த்துக்கிட்டேன். அந்த மசாலாவை சேர்த்து நல்லா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டேன். ஒரு 1/4 டம்ளருக்கு விட கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து நல்லா அந்த தண்ணி இந்த மசாலா எல்லாம் சேர்ந்து சுண்டி ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டில் அந்த இறால் தொக்கு அன்றைக்கி இருந்துச்சு. மிச்சம் இருந்த அந்த 2 ஸ்பூன் மசாலாவை இந்த ஃபிஷ்ஷு ஆல்ரெடி நான் மேரினேட் பண்ணி வச்சுருந்தேன், அதுலேயும் இன்னும் கொஞ்சம் அந்த மசாலா போட்டு நல்லா பரட்டி எடுத்து கொஞ்சமாக ஆயில் விட்டு நான் தவாலையே நான் பொரித்து எடுத்துட்டேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அன்றைக்கி சாப்பாடு. ஏன் அப்படின்னாக்கா நான் ரொம்ப நாள் கழித்து மீன் சாப்பிட்டதுனால ப்ளஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுவும் நல்ல மழை, நல்ல குளிர், கொஞ்சம் காரசாரமாக அன்றைக்கி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சு. மீன் வந்து நல்லா இந்த பக்கம் அந்த பக்கம் நல்லா பரட்டி போட்டு கொஞ்சம் மொறு மொறுன்னு இருந்தால் தான் என் ஹஸ்பண்ட்க்கு பிடிக்கும். அதனால கொஞ்சம் அந்த மொறு மொறுன்னு ஆகட்டும்னு சொல்லிட்டு நான் சிம்மிலேயே வச்சு நான் அதை பொரித்து எடுத்தாச்சு. ஒரு வழியாக அன்றைக்கி நான் வந்து ஒரு 1:30க்கெலாம் என் சமையல் முடிஞ்சிச்சு. நல்லா சுட சுட ஒயிட் ரைஸ், நல்லா காரசாரமாக எறா தொக்கு, அதுக்கப்புறம் மீன் வறுவல், நல்ல புளிப்பாக தண்ணியாக மீன் குழம்பு, ரொம்பவே சூப்பர் டேஸ்ட்டில் இருந்துச்சு. அவ்வளோதாங்க. இந்த வீடியோ உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோவை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இனி வர வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு நாள் இனி ஒரு வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.